என் மகனே, என் மகளே, நீ இழந்ததை நினைத்து துக்கப்படுகிறாய் என்பதை நான் அறிவேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு வரை இருந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் உற்சாகமும் இன்று உன்னிடமில்லை. நீ இழந்த உறவு, வேலை, சந்தோஷம், ஆரோக்கியம், நம்பிக்கை இவை அனைத்தும் உனக்கு ஒரு பெரிய பாழ்வெளியாக உணரப்படலாம். ஆனால் இன்றைக்கு நான் உன்னிடம் பேசுகிறேன், நான் உன் இழப்புகளை திரும்பவும் தருவேன். யோவேல் 2:25- இல் சொல்வது போல, நான் உனக்காக விழுங்கி விடப்பட்ட ஆண்டுகளைக் கூட திருப்பி தருவேன். உன் வாழ்க்கையில் நீ இழந்த ஒவ்வொரு நிமிடமும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். நீ அழுகிற ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்களில் காணப்படுகிறது. உன்னால் இழந்ததை நீ மறுபடியும் காண முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் நான் மீட்டுத் தரும் தேவன். யோபு தனது வாழ்நாளில் அனைத்தையும் இழந்தபோதும் இறுதியில் இரட்டிப்பாக ஆசீர்வதிக்கப்பட்டான். அது இன்று உனக்கும் நடக்கப் போகிறது. உன் மனதில் கவலை, ஏமாற்றம், தோல்வி இருக்கலாம். ஆனால் நீ என் பிள்ளை. நான் உனக்காக புதிய வாயில்களைத் திறப்பேன். நீ இழந்ததற்கான இழப்பை மட்டும் அல்ல, அதன் மேன்மை வாய்ந்த பதிலையும் உனக்குக் கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நான் செய்த காரியம் புதிதாயிருக்கும். நீ நினைத்ததையும் கடந்தது உனக்காக வரும். நான் உன் இழப்புகளை திரும்பவும் தருவேன் என்று கர்த்தர் உரைத்தார்.